Hi friends, நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சோளம் பெருவெட்டு ரவைங்க. இதுலேயே நைஸ் ரவையும் வரும். இது வந்து பெருவட்டுமாக இருக்கும். இது குக்கரில் செய்யலாம், இல்லைன்னா அடிகனமான கடாய் இருந்தால் அதில் செய்யலாங்க, இல்லை நான்ஸ்டிக்லேயும் செய்யலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தா. இது பிளெயினாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, நட்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்து கொடுக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலை நான் அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அளவெல்லாம் உங்களோட விருப்பங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, புதினா, பச்சை மிளகா, தக்காளி, மல்லித்தழை, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூனுங்க. இதை வந்து நீங்கள் நெய்லேயும் செய்யலாம், நார்மல் ஆயிலையும் செய்யலாம். நான் இப்போ கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் தயிர், இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்மூத்தாகவும் இந்த ரவையும் ஸ்மூத்தாக வெந்து வரத்துக்கு கல் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து ஹாட் வாட்டர் கொஞ்சம் காய்ச்சிட்ருக்குறேங்க. அப்போ தான் டக்குன்னு நாம் மார்னிங் ஸ்கூலுக்கு டிஃபன் செய்ய முடியும் அப்படின்ட்டு. இதே மாதிரி இதில் வந்து ஸ்வீட் கார்ன் போட்டும் செய்யலாங்க. உங்களுடைய விருப்பம்தான். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஸ்வீட் கார்ன் வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. கடாயில் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆவிலையும் வேக வச்சுட்டு போட்டிங்கன்னா டக்குன்னு டிஷ்ஷு ரெடி ஆகிடுங்க. எப்போவுமே ஒரு டிஷ்ஷு செய்கிறீங்கன்னா அதுக்கு தண்ணி வேணும்னா தண்ணியை ஹீட் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுறீங்க, கடலை இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன்னா அதையும் கொஞ்சம் வேக வச்சு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வேலையாயிடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். இது முதல்லையே இந்த ரவையை வந்து நெய்யில் வதக்கிறதுனால வறுத்து வச்சுக்கலாங்க, நம்ம கேசரிலாம் செய்கிற மாதிரி. இல்லை நான் நேரடியாக செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். நானும் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலும் நெய்யும் கலந்து செய்கிறேங்க. வெறும் நெய்யில் செஞ்சால் கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரவை ஐட்டம்லாம் சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இது சத்தாகவும் இருக்குங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இதிலே கரம் மசாலா ஐட்டம் போட்டு போடுறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பருப்பு போட்டும் செய்யலாங்க, புலாவ் மாதிரி. இப்போ ஆயிலும் நெய்யும் ஹீட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாம் ஆனியன் போட்டுக்கலாம்.
ஆனியன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம் அது வதங்கிறதுக்கு. இதிலே சோம்பு, பட்டை சோம்பு, கிராம்பு எல்லாம் போட்டும் செய்யலாம். பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு. நான் இப்போ அந்த ஐட்டம்லாம் போடலைங்க. ஏன்னா வெயில் அதிகன்றதுனால கரம் மசாலா ஐட்டம் அதிகமாக எடுத்தால் கொஞ்சம் வயிறு தொந்தரவும் வரும். அதே மாதிரி சாப்பிட பிடிக்காதுங்க வெயில் அதிகமாக இருக்கும்போது. கொஞ்சம் மைல்டாக செஞ்சு கொடுத்தா தான் அவங்க அளவாக எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதுங்க. இப்போ இதோட கீறி வச்ச 3 பச்சை மிளகாய்ங்க. மிளகாய்த்தூள் போடுறவங்களும் ப்ளைன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இந்த மல்லித்தழையும் புதினாவும் போட்டிங்களா இந்த ஆயில் நெய்யில் நல்லா வதங்கி வருங்க. ஸ்மெல் நல்லா இருக்கும். இதே நைஸ் ரவையாக இருந்தால் நீங்கள் ஓப்பன் பாட் கடாயிலேயே நீங்கள் செய்யலாம். இது கொஞ்சம் பெருவட்டுன்றதுனால கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடணும். கோதுமை சம்பா கோதுமை ரவையில் பெருவட்டு ரவை வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது சோள ரவையில் வந்துருக்கிறதுங்க. இது எல்லா ஷாப்புங்களுமே இப்போ கிடைக்கிது. நைஸாக இருக்கிறது டக்குன்னு வேலையாகுங்க. நீங்கள் ஓப்பன் பாட்லேயே சமைச்சிக்கலாம். இப்போ இதோட தக்காளி போட்டுக்கலாங்க. பச்சை பட்டாணி கிடைச்சாலும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதோட நம்ம வெஜிடபிள் போட்டு எல்லாம் ஒரே ஈவனாக வதங்கி வருங்க. பீன்ஸ் கேரட்லாம் உங்களுடைய அளவுகளை பொறுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா ரவை வந்து அளவை நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது காய் நிறைய போட்டிங்கன்னா நிறைய அளவு வந்துருங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடலை வந்து அரை வேக்காடு நான் வேக வச்சதுனால நான் லாஸ்ட்டாக போட்டு க்ளோஸ் பண்ணும்போது போட்டுக்கிறேன். முதல்ல போட்டால் ரொம்பவும் வெந்துருங்க. இப்போ இது கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். மொத்தம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். முதல்ல ஒரு டைம் போட்டேன், இப்போ ஒரு டைமு. இதில் தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க இந்த மாதிரி தயிர் போடும்போது. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் நாம் என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு டிஷ் ரெடி பண்ணலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நாம் தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1.5 டம்ளர் அளவுக்கு ரவை எடுக்க போகிறேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். வெஜிடபிளுக்கும் அந்த ரவைக்கும் சேர்த்து.
ஏன்னா இந்த ரவை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரணும். இதே ஓப்பன் பாட்டில் பண்ணால் நீங்கள் அப்பப்போ பார்த்து கலரி விட்டுக்கலாம். குக்கரில் வைக்கும்போது அடி பிடிச்சிரும். இப்போ உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது ஏற்கனவே தண்ணி நல்லா ஹீட் ஆனது, அதனால் டக்குன்னு கொதி வந்துடுது பாருங்க. இப்போ நம்ம ரவையை அளந்து போட்டுக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு நம்ம ரவையை போட்டுடலாங்க. இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நாம் இந்த எடுத்து வச்சுருக்கிற ரவையை போட்டுடலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு விட்டுடலாம். இப்போ இதை கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் மேலே ஒரு ட்ராப் நெய் விடுறதுனால நீங்கள் விட்டுக்கலாம், ஈஸியாக ஆகிடுங்க. நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணுறதோ இல்லை இந்த ஸ்வீட் கார்னு, நிலக்கடலை, பச்சை பட்டாணி இதை வந்து ரெடி பண்ணுற நேரம் தாங்க. ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. இப்போ இந்த நிலக்கடலையை நான் போட்டுடுறேன். ஏற்கனவே அரை வேக்காடு வெந்திருக்கனால இதோடு சேர்ந்து வேகும்போது நல்லா ஸ்மூத்தாக வந்துடும் உங்களுக்கு. இது ஓரளவு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் லிட்டு போட்டு மூடிடலாங்க. இப்போ இது நான் லிட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு விசில் வந்தால் போதுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாமே நல்லா குழஞ்சி வரணும்னு நினச்சிங்கன்னா 2 விசில் விட்டுக்கோங்க. இப்போ இது 2 விசில் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், விசில் வந்துருச்சு. ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம். இதுலேயே மிளகாத்தூள் போடுறவங்களும் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம 4 டம்ளர் தண்ணி விட்டு கரெக்டாக போச்சு. தண்ணி கம்மியாக விட்டுறாதீங்க. ரவை எப்போவுமே வந்து தண்ணி நல்லா இழுக்குங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது வெஜிடபிள்ஸு எல்லாம் போட்டு. இதே மாதிரி நான் கோதுமை அந்த சம்பா ரவையில் செஞ்சுருக்கேங்க, பெருவட்டை ரவையில். அந்த வீடியோ பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதில் ஸ்வீட் கார்ன் போட்டிருப்பேங்க. இந்த மாதிரி ரவையெல்லாம் அவங்க வெறும் உப்புமாவாக செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இது ஓப்பன் பண்ணும்போது அந்த நெய்யோட வாசம் அதுவும் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஹெல்த்தாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதுங்க. இதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. வெறும் ரவை அந்த மாதிரி செய்கிறது பதிலா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பண்ணுங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே நீங்கள் கடாயில் செய்யும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி குக்கரில் வைக்கும்போது நீங்கள் ஒரு விசில் விட்டால் கூட போதுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம நைஸாக தான் கட் பண்ணி போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்றதை சொல்லுங்கள். இதுக்கு வந்து நான் இதுதான் சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா வெயிலுக்கு ரொம்பவும் ஹெவியாகவும் கொடுக்க முடியாதுங்க. அதனால் இதுவே போதும். வெறும் இதுவே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.